மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும். விளம்பி வருடம் புரட்டாசி மாதம் கும்ப ராசி பலன்கள் காலம் பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை. இதனுடன் சந்திராஷ்டம நாட்களும் பணவரவு நாட்களும் தரப்பட்டுள்ளது.
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
எங்கள் அனைத்து பதிவுகளையும் நீங்கள் உடனுக்குடன் காண இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் Jothida Sathguruji Mehro சேனலை.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது கும்ப ராசி விளம்பி வருடம் புரட்டாசி மாதம் கும்பராசிக்கான ஒரு மாத ராசிக்கால பலன்களை கூற உள்ளேன். காலம் பதினேழு ஒன்பது பதினெட்டு முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை. இந்த பதிவு முடிந்தவுடன் உங்களுக்கு சந்திராஷ்ட நாட்கள் தரப்படும். அந்த நாட்களில் தான் நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும். பணவரவு நாட்களும் தரப்படும். அந்த நாட்களிலே உங்கள் தகுதிக்கேற்ப தேவைக்கேற்ப பணங்கள் நல்ல திசாபுக்தியாக இருந்தால் தேவைக்கேற்ப வரும். மத்தியமான திசாபுத்தியாக இருந்தால் தேவைக்கு குறைவாகவாவது வந்துவிடும். மிகத்தீய திசாபுக்தியாக இருந்தால் கூட ஏதோ ஒரு தொகை அந்த மாதத்தில் உங்களுடைய அடிப்படை வசதியை பூர்த்தி செய்யும் அளவிற்கு ஒரு தொகை கிடைக்கும். இந்த மாதத்தினுடைய ஆருட லக்னம் கன்னி. இந்த மாதத்தினுடைய ஆருட நட்சத்திரம் என்பது உங்களுக்கு மூலம். இந்த மாதம் உபஜயஸ்தானத்திலே சந்திரன் அமர்ந்து, உபஜயஸ்தானத்திலே சனி அமர்ந்து, உபஜயஸ்தானத்திலே வந்து ராகு அமர்ந்து, ஆக ஆறாம் இடத்திலே ஒரு உபஜயம், அங்கே ராகு, ஏழாம் இடத்திலே சூரியன் புதன், பிறகு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கிய திரிகோணத்திலே முழு சுபர்களான சுக்கிரனும் குருவும், பதினொன்றாம் இடத்திலே சனியும் சந்திரனும், பன்னிரண்டு ராசிகளிலேயே இப்படிப்பட்ட ஒரு அமைப்பினை மேஷராசி பெற்றிருக்கிறது. பிறகு வந்து கும்பராசி பெற்றிருக்கிறது. ஆக இந்த ஒரு வருட காலமாக எனக்கு நடக்கவில்லை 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 என்று நீங்கள் சொன்னீர்கள். எல்லா ஜோசியர்களும் சொன்னார்கள், யூடியூபிலிருந்து பத்திரிகையிலிருந்து கும்பராசிக்கு எல்லா கிரகமும் நன்றாக இருக்கிறது, சனி நன்றாக இருக்கிறார், ராகு நன்றாக இருக்கிறார் என்று சொன்னீர்கள். ஆனால் நடக்கவில்லை. இந்த மாதம் நடக்கும். காரணம், சனி செப்டம்பர் ஆறாம் தேதி நிவர்த்தியாகிவிட்டார். உங்களுக்கு கடந்த ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை சனி வக்ரத்தில் இருந்தார். அதனால் உங்களுக்கு நடக்கவில்லை. பிறகு குருவும் வக்ரத்தில் இருந்தார். ஒரு ஜூலை பத்தாம் தேதி குரு விலகி கொண்டார். இப்போது சனியும் விலகி கொண்டார். ஆக இந்த மாதம்தான் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட். எதில் ஜாக்பாட்? உங்கள் மனைவியின் மூலமாக அந்த ஜாக்பாட் வரும். அடுத்தது உங்களுடைய தொழில் மூலமாக அந்த ஜாக்பாட் வரும். காரணம், உங்களுடைய அங்காரகன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே கேதுவோடு உச்சமாக இருக்கிறார்.
ஆக ஆறில் ராகு, ஏழில் சூரியன் புதன், ஒன்பதில் குரு சுக்கிரன், பதினொன்றில் சனி சந்திரன், பன்னிரெண்டில் செவ்வாய் கேது. இதுதான் கோச்சார அமைப்பு. இதிலே தொழில் ரீதியாகவும் வெளிநாடு செல்வதன் மூலமாகவும் வெளிநாடு வியாபாரத்தின் மூலமாகவும் வெளிநாடு இன்வெஸ்டர் மூலமாகவும் சுகம் தரும் சுக்கிர கிரகம் உங்கள் ராசிக்கு பாக்யாதிபதி, அவரே சுகாதிபதி, அவர் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்படி என்றால் உங்களுக்கு சுகம் தராமல் அவர் யாருக்கு தருவார்? அதனால் இந்த மாதம் மிக மிக ஏற்றமாக இருக்கிறது. உங்கள் தொழில் துறைகளிலும் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுகளிலும் வங்கி கடனை பெற்று அதன் மூலமாக தொழில் செய்து லாபம் ஈட்டி வங்கி கடனையும் அடைப்பீர்கள். புதிய சொத்துக்களை வாங்கி மகிழ்வீர்கள், புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்வீர்கள், புதிய நகை, வைர நகை, தங்க நகை, வெள்ளி நகை வாங்குவீர்கள். சுக்கிரன் வைரத்துக்கும் வெள்ளிக்கும் அதிபதி, குரு வந்து தங்கத்திற்கு அதிபதி, இதை வாங்கி மகிழ்வீர்கள். இப்படி அனைத்து வகையிலுமே உங்களுக்கு ஒரு ஏற்றமான மாதமாகத்தான் இருக்கிறது. அடுத்தது குரு பெயர்ச்சி உங்களுக்கு சரியில்லை. அதனால் போகும் முன்பு இவர் கொடுப்பதை நீங்கள் சேமித்து வைத்துக் கொண்டால் நன்மை. ஆக அனைத்து கிரகங்களுமே நான் கும்பராசிக்குத்தான் உதவி செய்வேன் என்ற வகையில் அமைந்திருக்கிறது. அப்படி இருந்து நீங்கள் துன்பப்படுகிறீர்கள் என்றால் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை புரட்டி பார்க்க வேண்டும். அதில் உங்களுக்கு வந்து பலவீனமாக கிரகங்கள் இருந்திருந்தால் அதற்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஆக உங்கள் ஜனனஜாத குற்றமாகத்தான் இருக்குமே தவிர கோச்சார ரீதியாக இந்த மாதத்தில் உங்களுக்கு குற்றம் இல்லை. கடந்த மாதத்தில் குற்றம் இருந்திருக்கலாம், சனி வக்ரம், அவர் ரிவர்ஸ் பரதில் இருந்தார். இந்த மாதம் அப்படி இருப்பதற்கான நூறு சதவீத வாய்ப்புகள் இல்லை. ஆக இந்த மாதம் பல விதத்தில் உங்களுக்கு திருப்பு முனைகளும், தொழில் ரீதியான திருப்பு முனைகளும், பிள்ளைகளை வெளிநாடு அனுப்பி படிக்க வைப்பதற்காக ஒரு பெரிய தொகையை வங்கி கடன் வாங்குவதும், அவர்களுடைய வாழ்வின் வந்து உயர்நிலையை கண்டு நீங்கள் சந்தோஷம் அடைவதும், பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் திருமணம் முடியும் வயதில் இருந்தால் அவர்களுக்கு வரன் அமைதலும், அதன் மூலம் நீங்கள் சந்தோஷப்படுவதும், இப்படி அனைத்து விதமான சந்தோஷங்களையும் சுக சந்தோஷங்கள். நான்காம் இடம் கும்பராசிக்கு சுகாதிபதி சுக்கிரன், அவர்தான் சுகம் வந்தாலே சந்தோஷம் வந்துவிடும். ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி பாக்கியம். பாக்கியம் என்றால் உங்களுடைய மொத்த ரொக்கம், உங்களுடைய உங்கள் வாழ்வில் நீங்கள் மொத்த சேமிப்பு, நீங்கள் எவ்வளவு சம்பாதிப்பீர்கள் மொத்தமாக என்று சொல்லும் இடம், அந்த இடத்திலேயே அவர் உட்கார்ந்திருக்கிறார். ஆக இந்த மாதம் உங்களுக்கு பன்னிரண்டு ராசிகளிலேயே உங்களுக்கு தான் மிக ஏற்றமாக தெரிகிறது. இதுதான் இந்த கும்ப ராசிக்கான இந்த ஒரு மாத காலத்திற்கான பலன். நன்றி, வணக்கம். நான் தற்போது உங்களுக்கு இந்த மாதம் முதல் சந்திராஷ்டம நாட்கள் எவை எவை என்பதை பற்றியும், அந்த நாட்களிலே நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். சுபகாரியங்களில் ஈடுபடக்கூடாது. அந்த நாட்களில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அந்த இரண்டரை நாட்கள் தான் ஒவ்வொரு மாதமும் மிகுந்த தொல்லைகளுக்கும் துன்பத்திற்கும் ஒவ்வொரு ராசி என்பவர்களை ஆளாக்கும். மேலும் பணவரவு நாட்களும் தரப்படும். அந்த பணவரவு நாட்களில் தான் உங்களுக்கு பணம் வரும். குறிப்பாக இரு முப்பது நாள் கொண்ட ஒரு மாதத்திலே பத்து நாட்கள் பணவரவு நாட்கள், அதுதான் உபஜயம். உபம் என்றால் உபஜயம் என்றால் வெற்றி பெறுவதற்கு கூடுதல் சக்தி.
அதுவும் உங்களுக்கு ஸ்க்ரோலிங்கில் வரும், குறித்துக் கொள்ளுங்கள்.
Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.